தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் ரசிகர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். நடிகர் விஜய் அவர்கள் இப்ப டைரக்டர் வெங்கட் பிரபு இயக்கத்துல இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு இப்ப இறுதி கட்டத்தை வந்து எட்டி இருக்கு. ஆல்ரெடி இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்துல இருந்து மூன்று பாடல்கள் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில வரவேற்பு வந்து பெற்றிருந்தது. படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வேர்ல்டு ஃபுல்லா வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் ரசிகர்களுக்கு ஒரு சுற்றறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, the greatest of all time படத்தோட ப்ரொமோஷன் டைம்ல நோட்டீஸ் பேனர் இந்த இதுல வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற நேம் வந்து இடம்பெறக்கூடாது. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது ஒரு அரசியல் கட்சி, திரைப்படம் வேற அரசியல் கட்சி வேறு. அதனால படத்தோட ப்ரொமோஷன் டைம்ல நோட்டீஸ் பேனர்கள்ல வந்து விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் இடம்பெறணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர் சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.